Monsieur, dame, bonjour. On est à Salon Cheap Coiffure, sept rue de Chabrol, Paris dixième. Vous êtes les bienvenus. On travaille avec le produit L'Oréal et Kérastase. On fait des bons services à petit prix. On vous attend à sept rue de Chabrol, à Paris dixième.
ஒரு முறை அழுத்துங்கள் ஆயினி டாட் காம். உங்கள் தேவைகள் அனைத்தையும் இணையதளம் வழியாகவே பூர்த்தி செய்யுங்கள். ஆயினி டாட் காம். France செய்திகள். Paris ஒலிம்பிக் இருபது இருபத்தி நான்கு நிறைவு விழாவில் அமெரிக்காவின் புகழ்பெற்ற திரைப்பட நடிகர் டாம் கிரூஸ் நேரடியாக கலந்து கொண்டு பார்வையாளர்களை மகிழ்ச்சிப்படுத்தினார். Paris புறநகர் சென்டனியில் அமைந்துள்ள பிரமாண்டமான ஸ்தத் பிரான்சில் Paris ஒலிம்பிக் இருபது இருபத்தி நான்கு நிறைவு விழா நடைபெற்றது. Paris ஒலிம்பிக்கின் ஆரம்ப நாளில் வருவார் என்றிருந்த டாம் கிரூஸ் ஆகஸ்ட் பதினொன்று ஞாயிற்றுக்கிழமை நடைபெற்ற ஒலிம்பிக் நிறைவு விழாவில் கலந்து கொண்டார். ஸ்தத்து பிரான்சில் திரண்டிருந்த பார்வையாளர்களுக்கு அதிர்ச்சியூட்டும் வகையில் ஸ்தத்து France அரங்கின் கூரையில் இருந்து குதித்து அரங்கினுள் மோட்டார் சைக்கிள் ஒன்றில் டாம் கிரூஸ் வருகை தந்து மக்கள் முன் தோன்றினார். இதேவேளை அடுத்த ஒலிம்பிக் போட்டிகள் இரண்டாயிரத்தி இருபத்தி எட்டில் லாஸ் ஏஞ்சல்ஸில் நடைபெற உள்ளது. Paris இல் இருந்து ஒலிம்பிக் தீபத்தை எடுத்துச் செல்ல அவர் வருகை தந்தது போன்று காட்சி அங்கு அமைக்கப்பட்டிருந்தது. திரைப்பட நடிகர் டாம் கிரூஸ்க்கு பிரான்சிலும் பெரிய ரசிகர் வட்டம் இருக்கின்றது என்பது குறிப்பிடத்தக்கது. Paris ஒலிம்பிக் இருபது இருபத்தி நான்கு நிறைவு விழாவை மில்லியன் கணக்கான மக்கள் தொலைக்காட்சி வழியாக பார்த்து ரசித்துள்ளனர். ஆகஸ்ட் பதினொன்று ஞாயிற்றுக்கிழமை நடைபெற்ற ஒலிம்பிக் நிறைவு நாள் நிகழ்ச்சிகளை தொலைக்காட்சி வழியாக ஏறத்தாழ பதினேழு புள்ளி ஒரு மில்லியன் பேர் பார்வையிட்டிருப்பதாக தெரிவிக்கப்படுகின்றது. France து தொலைக்காட்சி ஸ்தத்து பிரான்சில் இருந்து ஒலிம்பிக் நிறைவு நாள் நிகழ்ச்சிகளை நேரடியாக ஒளிபரப்பியுள்ளது. இதேவேளை ஒலிம்பிக் ஆரம்ப நாள் நிகழ்வுகள் தொலைக்காட்சி வழியாக இருபத்தி மூன்று புள்ளி இரண்டு மில்லியன் பேரால் பார்வையிடப்பட்டுள்ளது என தெரிவிக்கப்படுகின்றது.
Paris லா ஷபேல் ஸ்ரீ மாணிக்க விநாயகர் ஆலய வருடாந்த உற்சவம் ஆகஸ்ட் மாதத்தில் நடைபெறுகிறது. ஸ்ரீ மாணிக்க விநாயகர் தேர் திருவிழா ஆகஸ்ட் இருபத்தைந்து ஞாயிற்றுக்கிழமை நடைபெறுகிறது. விநாயகர் அடியார்கள் யாவரும் வருகை தந்து அருள் பெற்றுகுமாறு வேண்டப்படுகிறீர்கள்.
மாணிக்க விநாயகர் தேர் திருவிழாவில் கலந்து கொண்டு அருள் பெற்றுகுமாறு வேண்டிக் கொள்கின்றார்கள் V T cash and carry La Chapelle.
உங்கள் கனவை நனவாக்கும் தங்க நகைகள் தெரிவு செய்து விட்டீர்கள். ஆனால் பெரும் தொகை பணம் உடனே செலுத்த வசதி குறைவாக இருக்கிறது. அதுதானே யோசிக்கிறீர்கள்? கவலை வேண்டாம். இதோ இலகுவான பணம் செலுத்தும் முறை. மூன்று தடவைகளில், நான்கு தடவைகளில், ஆறு தடவைகளில், எட்டு தடவைகளில். இன்னும் ஏன் தாமதம்? ஈசன் ஜுவல்லரி, இலக்கம் எட்டு, ரூகாய், Paris பத்து, லா ஷபெல்.
வர்த்தக பெருமக்களுக்கு ஒரு வரப்பிரசாதம். France லா குர்னோவில் தனலட்சுமி டிஸ்ட்ரிபியூட்டர். உங்கள் வர்த்தக நிலையங்களுக்கு தேவையான அத்தனை பொருட்களையும் ஒரே இடத்தில் மிகவும் லாபகரமாக தெரிவு செய்ய தனலட்சுமி டிஸ்ட்ரிபியூட்டர் லா குர்னோவ். France நாடாளுமன்றம் கலைக்கப்பட்டமை Paris இருபது இருபத்தி நான்கு ஒலிம்பிக்கை எந்த வகையிலும் பாதிக்கவில்லை என்று குடியரசுத் தலைவர் எமனுவல் மேக்ரோ உறுதிப்படுத்தியுள்ளார். ஒன்றாக வேலை செய்யுங்கள் என்றும் மேக்ரோ மீண்டும் கேட்டுள்ளார். ஆகஸ்ட் பதினொன்று ஞாயிறன்று சென்டனியில் உள்ள ஸ்தத் பிரான்சில் நடைபெற்ற Paris ஒலிம்பிக் நிறைவு விழாவிலும் குடியரசுத் தலைவர் எமனுவல் மேக்ரோ கலந்து கொண்டார். ஜூன் முப்பது, ஜூலை ஏழு ஆகிய தேதிகளில் நடைபெற்ற தேர்தல்களை அடுத்தும் வெளியாகியுள்ள முடிவுகளை வைத்து ஒரு புதிய அரசாங்கத்தை குடியரசுத் தலைவர் அறிவிக்க வேண்டும். ஒலிம்பிக்கின் பின்னர் ஆகஸ்ட் நடுப்பகுதியில் புதிய அரசாங்கம் பற்றி அறிவித்தல் வெளியாகும் என்பதை மேக்ரோ ஏற்கனவே சுட்டிக்காட்டியிருந்தார். Paris ஒலிம்பிக்கின் நிறைவு நாள் விழாவில் Paris முதல்வர் சோசலிஸ்ட் ஆன் இடல்கோவுக்கும் Ile-de-France பிராந்தியத்தின் தலைவர் வலரி பெக்ரஸுக்கும் எமனுவல் மேக்ரோ நன்றி தெரிவித்திருந்தார். மூவரும் ஒருவருக்கு ஒருவர் எதிராக போட்டியிட்டமை பற்றியும் அவர் நினைவுபடுத்தினார். அரசு சேவைகள், உள்ளூர் அதிகாரிகள், விளையாட்டு இயக்கங்கள், கூட்டமைப்புகள் ஆகியவற்றால் மகத்தான அளவு வேலைகள் செய்யப்பட்டுள்ளன என்றும் கூறினார். இது France ஒன்று கூடும் பொழுது பெரிய காரியங்களை செய்ய தெரியும் என்பதற்கு இது நிரூபணம் என்றும் குடியரசுத் தலைவர் எமனுவல் மேக்ரோ எடுத்து கூறியுள்ளார். France காலநிலையில் இப்பொழுது அதிக வெப்பம் ஏற்பட்டுள்ளது. ஆனால் France அரசியல் தொடர்ச்சியாக கொதிநிலையிலேயே இருந்து வருகிறது. காபந்து அரசாங்கத்தின் பிரதமர் கெப்ரியேல் அத்தால் பதவியை ராஜினாமா செய்ய வேண்டும். காபந்து அரசாங்கத்தை அமைத்து ஒலிம்பிக் விளையாட்டு விழாவுக்கு குடியரசுத் தலைவர் அனைத்து கட்சிகளிடமும் ஆதரவு கேட்டிருந்தார். அவை அனைத்தும் இப்பொழுது நிறைவேற்றப்பட்டுவிட்டன. அரசியல் கட்சிகள் ஆதரவு கொடுத்துவிட்டன. ஒலிம்பிக் வெற்றிகரமாக நிறைவேறியிருக்கிறது. இனி நாட்டின் குடியரசுத் தலைவர் வாய்மையை காப்பாற்றியாக வேண்டும். இப்பொழுது மற்றொருவரின் பெயர் பிரதமர் பதவிக்கு முன்மொழியப்பட்டுள்ளது. சேவிய பெர்த்ரோன் முன்மொழியப்பட்டிருக்கிறார்.
கேப்ரியல் அத்தால் வெளியேறியதாக அறிவிக்கப்பட்ட பின்னர் மெத்தியோனில் அலுவலகத்தை சேவிய பெர்த்ரோன் அலங்கரிப்பாரா அல்லது வேறொருவர் வருவாரா என்பது இப்பொழுது கேள்விக்குறியாகவே இருந்து வருகின்றது. திருக்குடும்ப விழா திருவிழா திருப்பலி கிருத்தையில் ஆகஸ்ட் இருபத்தைந்தாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை மேதகு ஆயர் மோசைஞர் டொமினிக் பிளான்ஷே எவோக்கே து கிருத்தை தலைமையில் பிற்பகல் மூன்று மணிக்கு திருச்செப மாலையுடன் திருக்குடும்ப திருவிழா திருப்பலி நடைபெறுகின்றது. இந்த நிகழ்வில் தாங்களும் தங்கள் குடும்பத்தினரும் வருகை தந்து திருப்பலியில் கலந்து ஜெபித்து இறை ஆசீர் பெற்றுச் செல்ல அன்போடு அழைக்கப்படுகின்றீர்கள். திருவிழா திருப்பலி நடைபெறும் இடம் எக்லிஸ் து கிரத்தை பர்வாஸ் சென்ட் கிறிஸ்தோப், இலக்கம் நான்கு, ஃபீலிக்ஸ் மேர், தொன்னூற்று நான்காயிரம் கிரத்தை. இலங்கை தமிழ் கத்தோலிக்க ஆன்மீக பணியக இயக்குனர் அருட்பணி போல் மத்தியோ மதன்ராஜ் மற்றும் நிர்வாக உறுப்பினர்கள் கிரித்தை பணித்தளம்.
உங்கள் சாரி பிளவுஸை அழகாக தைத்து தருவதில் கை தேர்ந்தவர்கள் லா ஷபெல் துதி டெய்லரிங். இன்றைய நவீன ரக புடவைகளில் இணைக்கப்பட்டிருக்கும் சட்டைக்குரிய பகுதியை அழகான சட்டையாக தருகிறார்கள். அத்துடன் உங்களுக்கான அனைத்து தையல் தேவைகளுக்கும் லா ஷபெலில் உங்கள் நம்பிக்கைக்குரியவர்கள் துதி டெய்லரிங் லா ஷபெல்.
தாயின் அன்போடு, தமிழின் மணத்தோடு, பாரம்பரிய சுவையோடு, பதப்படுத்தாத புதுமையோடு அனைவருக்கும் நாவூறும் அறுசுவை உணவு வகைகளை ஆரோக்கியமாய் பரிமாறும் நாகர்கோயில் ஆரியபவன் இப்போது லண்டன் மாநகரில் டூட்டிங், வெம்ப்லி மற்றும் லெஸ்டர் ஸ்கொயரிலும், விரைவில் Paris மாநகரில் லூவர் மற்றும் நாட்டர்டாமிலும்.
மோகன் ஜுவல்லரி மார்ட்டில் நீங்கள் தெரிவு செய்த நகைக்கான பணத்தை ஒரே முறையிலும் செலுத்தலாம், அல்லது மூன்று முறையாக, அல்லது நான்கு முறையாக, அல்லது பத்து முறையாக, அல்லது பன்னிரண்டு முறையாகவும் கூட நீங்கள் பணத்தை செலுத்தலாம்.
மோகன் ஜுவல்லரி மார்ட், இருநூற்றி ஒன்று ரூ து ஃபோபோக் சென்டனி, Paris பத்து. மோகன் ஜுவல்லரி மார்ட்.
பிரான்சில் ஆகஸ்ட் பன்னிரண்டு திங்கள் வெப்ப அலை அதிகரித்திருந்தது. ஆகஸ்ட் பதிமூன்று செவ்வாய்க்கிழமை முதல் வெப்ப அலை குறைவடைய வேண்டும் என மெத்தியூ France தெரிவிக்கின்றது. இது புயல்களால் மாற்றப்படும் என்று வானிலை ஆய்வு மையம் சுட்டிக்காட்டியுள்ளது. பிரான்சின் மேற்கில் வெப்பம் விரைவில் குறைவடையும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ள அதேவேளை பிரான்சின் கிழக்கில் மாத்திரமே மிக அதிகமாக வெப்பம் நிலவும். தற்பொழுது செம்மஞ்சள் எச்சரிக்கையில் உள்ள அனைத்து பிரதேசங்களும் குறைந்தபட்சம் மஞ்சள் நிறத்துக்கு திரும்பும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. புயல்களின் அபாயத்திற்காக செம்மஞ்சள் விழிப்புணர்வில் நாற்பத்தி ரெண்டு மாவட்டங்கள் உள்ளதாக மெத்யூ France அறிவித்திருக்கிறது.
கிறீஸ் நாட்டில் ஏற்பட்டுள்ள பெரும் தீ விபத்தை அடுத்து France உதவிக்கரம் நீட்டியுள்ளது. ராஜினாமா செய்துள்ள உள்துறை அமைச்சர் ஜெரா தர்மனின் உதவிக்கரம் கிறீஸ் நாட்டுக்கு செல்கிறது. கிரீஸுக்கு நிவாரணப் படைகளை அனுப்புவதாக அவர் அறிவித்திருக்கிறார். கிறீஸ் நாடு பெரும் தீயை எதிர்கொண்டுள்ள நிலையில் அங்கு உதவிக்கு ஆட்களை அனுப்புவதாக ஆகஸ்ட் பன்னிரண்டு திங்கட்கிழமை அன்று அவர் அறிவித்துள்ளார். ஒரு ஹெலிகாப்டர், நூற்று எண்பது சிவில் பாதுகாப்பு வீரர்கள், ஐம்பத்தைந்து ட்ரக்குகள் என்பனவற்றை முதல் கட்டமாக அனுப்ப உள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. பாதுகாப்பு வீரர்கள் திங்கட்கிழமை கிரீஸுக்கு புறப்பட்டிருக்கிறார்கள். கிரேக்க அதிகாரிகள் இந்த திங்கட்கிழமை ஆகஸ்ட் பன்னிரண்டு அன்று எதென்ஸின் வடகிழக்கு புறநகர் பகுதிகளில் உள்ள புதிய இடங்களை விட்டு மக்களை வெளியேறுமாறு உத்தரவிட்டனர். ஞாயிற்றுக்கிழமை தொடங்கிய தீயை வேகமாக தலைநகரத்தை நோக்கி வருவதாக தெரிவிக்கப்படுகிறது. எழுபதாயிரத்துக்கும் மேற்பட்ட மக்கள் வசிக்கும் எதென்ஸின் மிகப்பெரிய புறநகர் பகுதிகளில் ஒன்றான சலாந்திரியில் முதல்வர் சிமோஸ் ரூசோஸ் தீ ஏற்பட்டுள்ள இடத்திற்கு அக்கம் பக்கங்களில் வசிப்பவர்களை தங்கள் வீடுகளை விட்டு வெளியேறும்படி கேட்டிருக்கிறார்.
Bienvenue dans votre restaurant cinq saveurs. Ici, vous allez trouver cinq pays différents, la France, Italie, India, Thaïlande et des grillades. Tout est inclus dans votre formule. Mardi à dimanche, de onze heures jusqu'à quinze heures et après de dix-huit heures trente jusqu'à vingt-deux heures trente. Ne manquez pas de venir goûter.
Le restaurant cinq Saveurs à Bonneuil-sur-Marne, quatre avenue des vingt-huit Arpents, quatre-vingt-quatorze trois cent quatre-vingts à Bonneuil-sur-Marne.
Paris லாஷப்பலில் உங்களை வரவேற்கிறது யாழ் மலர்கள் பூக்கடை. உங்கள் வீட்டுத் தோட்டத்திற்கு வேண்டிய பூஞ்செடிகள், பல வகையான மரக்கறி கன்றுகள், மூலிகைச் செடிகள் யாவற்றையும் தேர்ந்தெடுத்துக் கொள்ள யாழ் மலர்கள். மல்லிகை பூக்கள், கல்யாண மாலைகள் எப்பொழுதும் பெற்றுக்கொள்ள வருகை தாருங்கள் யாழ் மலர்கள் பூக்கடை. இலக்கம் அறுபத்தி ஆறு ரூ லூயி பிளாங், Paris பத்து, லா ஷப்பல்.
நிழல் படங்கள் நினைத்தபடி எடுத்திட ஜேபி போட்டோ பாலா. உங்கள் மங்கள வைபவங்கள் அனைத்தையும் அழகாக நிழல் படங்கள் பிடித்து அதனை ஆல்பமாக தயாரித்து குறைந்த கட்டணத்தில் வழங்குகின்றார்கள் ஜேபி போட்டோ பாலா. எண்பத்தேழு ரோது கிளிஞ்சாங்கோர், Paris பதினெட்டு, மெட்ரோ மாக்கடை போசினியே அல்லது ஜூல்ஸ் Jaffna. கண் பார்வை குறைபாடு ஏற்பட்டு விட்டதா? வைத்தியரை நாடிவிட்டீர்களா? இனிமேல் தான் நீங்கள் உங்கள் கண்களில் கவனம் செலுத்த வேண்டும். தரமான மூக்கு கண்ணாடிகளை அணிந்து உங்கள் பார்வையை வளப்படுத்திக் கொள்ளுங்கள். தமிழில் உரையாடல் ஓ த்ருவியூ.
இந்து சமுத்திர கடல் மீன்கள் வந்து குவிகின்றன.
வாங்கிச் செல்ல விரையுங்கள் லாஷபேல் ஓஷன் இந்தியன்.
சுத்தம், சுகாதாரம், தரமான பதனிடுதல், நாள்தோறும் நீங்கள் விரும்பும் கடல் உணவு வகைகள்.
உங்கள் தேவைக்கேற்ப எல்லா ரகங்களிலும் நம்பிக்கையுடன் தெரிவு செய்ய France நாட்டில் மிக நீண்ட காலமாக கடல் உணவு வகைகளை விற்பனை செய்து மக்கள் நம்பிக்கையை வென்றவர்கள் ஓஷன் இந்தியன்.
நூற்று தொன்னூற்றி ஐந்து ரோது ஃபோபோக் சென்டோனி, Paris பத்து.